أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: واعتصموا بحبل الله جميعا ولا تفرقوا. أيضا: يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد صلى الله عليه وسلم نبيا ورسولا. கண்ணியத்திற்கும் மதிப்பிற்கும் உரிய நன்மக்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்து. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பெயர் கூறி துவங்குகின்றேன். அவன் உகந்த தூதர் நம் இதயமெல்லாம் நிறைந்திருக்கக்கூடிய சர்தார் முஹம்மது முஸ்தபா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சலவாத்தும் சலாமும் பொழிந்தவனாக, அவர்தம் தூய குடும்பத்தினர், சத்திய சஹாபாக்கள், தாபிஐன்கள், தபஅ தாபிஐன்கள், இமாம்கள், நல்லடியார்கள் நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹினுடைய கிருபை என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. கண்ணியத்திற்குரியவர்களே, மேலே குறிப்பிட்ட திருவசனத்திலே ஒற்றுமை என்னும் கயிற்றை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள், பிரிந்து விடாதீர்கள் என்ற தொடரை அங்கே காணுகிறோம். முஃமின்களாக முஸ்லீம்களாக அன்றி மரணிக்க வேண்டாம் என்ற வசனத்தையும் நாம் அங்கே காணுகிறோம். அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா நம்மை அழகான படைப்பான மனித குலத்திலே, அதுவும் தீனுல் இஸ்லாம் என்று சொல்லக்கூடிய இன்ன தீன இந்தல்லாஹில் இஸ்லாம், இறைவனிடத்தில் அங்கீகரிக்கப்பட்ட ஒரே மார்க்கமான சன்மார்க்கம் இஸ்லாத்திலே நம்மை பிறக்கச் செய்து அகிலம் போற்று மன்னலார் முஹம்மது முஸ்தபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய உம்மத்தில் ஒருவராக நம்மை அல்லாஹ் ஆக்கியிருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். என்றுமே நாம் நினைத்துக் கொள்ள வேண்டும் சகோதரர்களே, சகோதரிகளே, கவலைப்பட வேண்டிய அவசியம் அல்ல. லா தஹ்சன் இன்னல்லாஹ மஅனா, இறைவன் நம்மோடு இருக்கின்றான் என்பதனை நம்முடைய மனதிலே நாம் என்றும் நிறுத்திக் கொள்ள வேண்டும். நாம் தேவையற்றவர்களாக இருக்க வேண்டும். ஏனென்றால் இறைவன் நமக்கு எல்லா விஷயங்களையும் வழங்குகின்றான், அருள் பாலிக்கின்றான்.
நாம் விசாலமான உள்ளத்தோடு இருக்க வேண்டும். ஏனென்றால் இறைவன் நமக்கு பொறுப்பேற்றிருக்கின்றான். எனவே நாம் கவலைப்படவோ வேதனைப்படவோ துக்கப்படவோ துயரப்படவோ எதுவும் செய்ய வேண்டாம். இறைவனை எப்போதும் நம்பி நாம் வாழ்வோம். எல்லா சோகமும் நிச்சயமாக மறைந்துவிடும். ஏதாவது நம்மிடத்திலே வந்தால் அது நிச்சயமாக நம்முடையது. அப்படி நமக்கு வரவில்லை என்று சொன்னால் அதை நமக்கு பொருத்தமற்றது என்று நாம் நினைத்து விட வேண்டும். இறைவன் நாடினால் மட்டும்தான் எதுவாக இருந்தாலும் நமக்கு கிடைக்கும். இறைவனுடைய நாட்டமில்லை என்று சொன்னால் அது நமக்கு நிச்சயமாக கிட்டாது. எந்த விவகாரங்களையும் நாம் இறைவனிடத்திலே ஒப்படைத்து விட வேண்டும். தொடர்ந்து நம்முடைய செயல்பாடுகள், உழைப்புகள், வாழ்க்கையை நாம் உழைத்திட வேண்டும். நம்முடைய செயல்பாடுகளை செயல்படுத்திட வேண்டும். ஆட்சி நமக்கு எதிராகத்தான் உள்ளது. ஆட்சிக்கு துணையாக இருக்கக்கூடிய அனைத்து நிறுவனங்களும் நமக்கு எதிராகத்தான் உள்ளது. நீதிமன்றம் கூட நமக்கு எதிரானது என்பதிலே நிச்சயமாக சந்தேகமில்லை. நாம் கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய இந்திய திருநாட்டிலே நடந்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து சூழல்களையும் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். பள்ளிவாசலை உடைத்தவர்களையே அந்த நீதிமன்றங்கள் காப்பாற்றி விட்டது என்று சொன்னால் எங்கே இருக்கின்றது நீதி? எங்கே இருக்கின்றது நியதி? ஆனால் ஒன்றை மட்டும் நாம் ஞாபகத்திலே வைத்துக் கொள்ள வேண்டும். நாம் இறைவனை நம்பி வாழக்கூடிய மக்கள். இறைவனிடத்திலிருந்தே வந்திருக்கிறோம். இறைவனிடத்திலே நாம் மீள இருக்கிறோம். அமானிதமாக நாம் இவ்வுலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். சத்திய மார்க்கமாம் இஸ்லாம் மார்க்கத்தை நாம் ஏற்றதின் காரணமாக நாம் சோதிக்கப்படுகிறோம். சகோதர சகோதரிகளே, நாம் எல்லோரும் ஒன்றிணையக்கூடிய நேரம் இது. நாம் பிரிந்து விட்டால் சூழ்ச்சியாளர்கள் நம்மை சோதனைக்குள்ளாக்கி விடுவார்கள். மிக சோதனையான ஒரு காலகட்டத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் நம் அனைவர்களையும் ஒற்றுமை என்று சொல்லக்கூடிய அந்த கயிற்றினை பற்றி பிடிக்கக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. ஒற்றுமை நிச்சயமாக நமக்கு தேவை. இந்த நேரத்திலே நாம் ஒற்றுமை இல்லை என்று சொன்னால் நிச்சயமாக அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். நாம் சின்ன பின்னமாக ஆகிவிடுவோம். அன்பர்களே, பள்ளிவாசலை உடைத்தவர்களையே அந்த நீதிமன்றங்கள் காப்பாற்றி விட்டது. எவ்வளவு நாளைக்கு இந்த நீதியும் நியாயமும் நடந்து கொண்டிருக்கும்? நாம் வணக்கத்திற்குரிய நாயன் அல்லாஹுவை வணங்குகிறோம்.
அளப்பெரிய ஆற்றலுக்குரியவன், அகிலத்தை படைத்தவன், நீதி அரசர்களுக்கெல்லாம் நீதியாளனவன், மாலிகி யௌமித்தீன், நியாய தீர்ப்பு நாளின் அதிபதி அவன். நிச்சயமாக நாம் அவனையே நாடுகிறோம், அவனிடத்திலேயே அனைத்தையும் ஒப்படைக்கின்றோம். எல்லா சூழல்களையும் அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா கவனித்துக் கொண்டிருக்கிறான். இப்படி சூழ்நிலைகள் நமக்கு எதிராக இருந்தாலும், எதிரான சூழ்நிலைகளை நம்மால் எதிர்க்க முடியாது என்ற நிலை இருந்தாலும், நாம் இறைவனை நம்பி வாழ்கிறோம். இறைவனுடைய நீதியை நம்பி நம்ப வாழ்கிறோம். அவன் நிச்சயமாக நம்மை காப்பாற்றுவான் என்ற எதிர்பார்ப்போடு நாம் வாழுகிறோம். நிச்சயமாக நம்முடைய எதிர்பார்ப்பை இறைவன் நிறைவேற்றி வைப்பான். எத்தனையோ சம்பவங்களை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். நபிமார்களுடைய சரித்திரங்கள், நாம் எல்லாம் உண்மையான உத்தம நபிகளுடைய சரித்திரங்களை படித்த சந்ததிகள், படித்த சந்ததிகள் மட்டுமல்ல, சரித்திரங்கள் வழியே வந்த சந்ததிகள். நபி மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களையும் அவர்களது கூட்டத்தையும் ஃபிரௌன் தன்னுடைய இராணுவத்தோடு துரத்தி வந்து கொண்டிருக்கிறான். எதிரே கடல் விரிந்திருக்கிறது, பின்னால் இராணுவம் சூழ்ந்து கொண்டிருக்கிறது. இந்த சூழ்நிலையிலும் என்னுடைய இறைவன் என்னோடு இருக்கிறான், எனக்கு வழிகாட்டுவான் என்று உறுதியாக சொன்னதை நினைத்து பார்க்க வேண்டும். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்காக கடலை பிளக்கச் செய்து இறைவன் அவர்களை காப்பாற்றினான், பாதுகாத்தான். அவருடைய சமுதாயத்தினரையும் தப்பித்தனர் என்ற சரித்திரத்தை, உண்மை சரித்திரத்தை திருமறையிலே நாம் காணுகிறோம். கண்ணியத்திற்குரியவர்களே, நம்முடைய பாதுகாப்பு, நம்முடைய கவலைகள் எல்லாம் இறைவனிடத்திலே ஒப்படைத்து விட வேண்டும். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம், மில்லத்த இப்ராஹிம் ஹனீஃபா, நம்முடைய மார்க்கத்தின் தந்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை கைது செய்த அரசன் நெருப்பு பள்ளத்தை உருவாக்கி அதில் தீக்கரையாக்க நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தூக்கி வீசினான். ஆனால் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களோ பள்ளத்தை நோக்கி வீசப்பட்ட நிலையில், என் இறைவன் எனக்கு போதுமானவன், அவனே சிறந்த பாதுகாவலன் என்று சொன்னார்கள். நெருப்பு பள்ளம் குளிர்ச்சியான இடமாக மாறியது, அமைதியை தந்தது. இறைவன் அவர்களை பாதுகாத்தான் என்ற விஷயங்களை நாம் காணுகிறோம். எத்தனையோ சம்பவங்களை அடுக்கிக் கொண்டு செல்லலாம். நபிகள் நம் உயிருக்கும் மேலான உத்தமர், கண்ணின் மணியான ஹாத்தமன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவரது அருமை தோழர் அபூபக்கர் சித்தீக்குல் அக்பர் ரலியல்லாஹு தஆலா அவர்களும் மக்கத்து எதிரிகளிடமிருந்து தப்பித்து பாதுகாப்பாக குகைக்குள் நுழைந்த சில மணி துளிகளில் எதிரிகள் குகை வாசலுக்கு வந்துவிட்டனர். அதை பார்த்த அபூபக்கர் சித்தீக்குல் அக்பர் ரலியல்லாஹு அவர்கள் நபிகளாரிடம் கூறிய போது, கவலைப்படாதீர்கள், அல்லாஹ் நம்மோடு இருக்கிறான் என்று கூறியதை சிந்தியுங்கள். அல்லாஹ் அவர்கள் இருவரையும் பாதுகாத்தான். இறைவன் நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பொறுப்பேற்றுக் கொண்டான் என்ற விஷயத்தை 15வது அத்தியாயத்திலே நாம் காணுகிறோம். எனவே அவருடைய சகோதரர்களால் அவர்களை கிணற்றிலே போடப்பட்ட பாலடைந்த கிணற்றிலே அவர்களை சாவடிக்க வேண்டும், அவர்களை கொல்லப்பட வேண்டும் என்று அவர்கள் சகோதரர்களால் வீசி எறியப்பட்ட யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பாதுகாக்க தண்ணீர் தேவைப்பட்ட வழிப்போக்குகளை கிணற்றிற்கு வரவழைத்தான் வல்லநாயன் ரஹ்மான். எகிப்து மன்னருக்கு குழந்தை இல்லாததால் தத்தெடுக்க குழந்தை தேவைப்பட்டது. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தத்தெடுக்க வைத்து வளர்த்தான் வல்ல ரஹ்மான். எகிப்தின் மன்னருக்கு தான் கண்ட கனவுக்கு விளக்கம் தேவைப்பட்டது. அதன் காரணமாக சிறைப்பட்டிருந்த நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சிறையிலிருந்து விடுதலை செய்ய வைத்தான் வல்ல ரஹ்மான். நினைத்து பார்க்க வேண்டும், அல்லாஹ்வினுடைய உதவி எப்படி வருகின்றது, எந்த நேரத்திலே வருகிறது, எந்த வீகத்திலே வருகிறது என்பதை நம்மால் யூகிக்க முடியாது சகோதரர்களே. தொடர்ந்து பஞ்சம் ஏற்பட்டதால் அவரது சகோதரர்கள் உள்ளிட்ட எகிப்து மக்களுக்கு உணவு தேவைப்பட்டது. அதன் மூலம் எகிப்தின் அதிகார மையமாகவும் கருவூல காப்பாளராகவும் நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களே அல்லாஹ் ஆக்கினான். ஆக கொல்லப்படுவதற்காக கிணற்றில் போடப்பட்ட நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நாட்டின் அதிகார மையமாக மாறி அனைவரையும், குறிப்பாக அவருடைய சகோதரர்களையும் காப்பாற்றக்கூடியவராக இறைவனால் ஆக்கப்பட்டார் என்ற உண்மை சம்பவத்தை நாம் காணுகிறோம். எனவே எல்லா விஷயங்களிலும் இறைவனிடத்திலே நாம் ஒப்படைத்து விடுவோம். கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. ஆனால் ஒன்றை மட்டும் நாம் செய்ய வேண்டும். எந்த அமல்களை செய்தாலும், எந்த நற்காரியங்களை செய்தாலும் இஹ்லாசோடு, தூய சித்தத்தோடு, தூய எண்ணத்தோடு நாம் செய்ய வேண்டும். இறைவனுக்காக வேண்டி என்ற தக்வாவோடு செய்ய வேண்டும். அதே போல அல்லாஹ் நம்மை பொறுப்பேற்றுக் கொண்டால் நம்மை காப்பதற்காக காரணங்களை உருவாக்குவான் என்று புரிந்து கொண்டு நடப்போம். கவலையை விடுவோம். அல்லாஹுவை நாம் நம்புவோம், அவனிடமே பிரார்த்திப்போம். கண்ணியத்திற்குரியவர்களே, இங்கே ஒரு விஷயத்தை நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அதுதான் முக்கியமான ஒரு விஷயம். ரதீனா பில்லாஹி ரப்பம் வபில் இஸ்லாமி தீனம் வபி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபியம் வ ரசூலா. கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹுவை நம்முடைய இறைவனாகவும் வணக்கத்திற்குரிய தூய நாயனாகவும் ஏற்றுக்கொண்ட சமுதாயம் நம் இஸ்லாமிய சமுதாயம். உயிரிலும் மேலான உத்தமர் கண்ணின் மணியான ஹாத்தமுன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இறுதி தூதராகவும் இறைவனுடைய நபியாகவும் ஏற்றுக்கொண்ட சமுதாயம் இஸ்லாமிய சமுதாயம். இஸ்லாத்தை, தீனுல் இஸ்லாத்தை நம்முடைய வழியாகவும் மார்க்கமாகவும் ஏற்றுக்கொண்ட சமுதாய மக்கள் நாம். ஆனால் நாம் பிரிந்து கிடக்கிறோம் சகோதரர்களே, நாம் பிரிந்து கிடக்கிறோம். சூழ்ச்சிகளால் பிரிந்தோமா அல்லது சுயநலத்தால் பிரிந்தோமா என்பதெல்லாம் இந்த நேரத்திலே நாம் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு இக்கட்டான சூழலிலே இருந்து கொண்டிருக்கிறோம். அரசியலிலே நாம் பிரிந்து சூழ்ச்சி வலையிலே பின்னி பிணைக்கப்பட்டு இருந்து கொண்டிருக்கிறோம். இந்த நேரத்திலே எதுவரை இருக்கக்கூடிய 2021ஆம் ஆண்டினுடைய தேர்தலிலே, தமிழகத்திலே நடைபெற இருக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தலிலே இஸ்லாமிய சமுதாயம் ஒன்றிணைய வேண்டும். எந்த அமைப்பிலும் இருந்து கொள்ளுங்கள், எந்த கட்சியிலும் இருந்து கொள்ளுங்கள், இஸ்லாமிய கட்சிகள் எல்லாம் ஒன்றிணைந்து யாரோடு நீங்கள் கூட்டு வைக்கின்றீர்களோ வைத்துக் கொள்ளுங்கள். ஆனால் அனைத்து தலைவர்களும் ஒன்றாக மஷ்ஊரா கலந்தாலோசித்து அமர்ந்து அன்போடு அமர்ந்து உங்களுடைய கலந்துரையாடல் மனத்தை திறந்து பேசுங்கள். எதுவும் நிச்சயமாக நடக்கும். நாம் எல்லோரும் சகோதரர்கள். நாம் எல்லோரும் திருமணங்களிலே இணைந்திருக்கிறோம், நல்ல விஷயங்களிலே இணைந்திருக்கிறோம். நமக்காக வேண்டி வரக்கூடிய முஸ்லிம்கள் பாதிக்கப்படுகிறார்கள் என்று சொன்னால், கல்வியில் இருந்தாலும் சரி, மருத்துவத்தில் இருந்தாலும் சரி, எல்லா விஷயங்களும் நாம் எல்லாம் ஒன்றாக இணைந்து போராடுகிறோம். தேர்தல் என்று வரும்பொழுது நாம் பிரிந்து விடுகிறோம் சகோதரர்களே, சகோதரிகளே. இந்த நேரம் நமக்கு இறுதியாக தரப்பட்ட ஒரு வாய்ப்பு என்பதனை கண்ணியத்திற்குரியவர்களே, கண்ணியத்திற்குரிய தலைவர்களே, கண்ணியத்திற்குரிய பொறுப்பாளர்களே சிந்திக்க வேண்டிய ஒரு சூழலில் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். இது என்னுடைய பணிவான வேண்டுகோள். சாதாரண ஒரு முஸ்லிம் தொண்டன் நான். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா நமக்குள்ளே ஒற்றுமையை தந்துவிட்டான் என்று சொன்னால், நாம் எந்த கட்சியுடனும் நாம் கூட்டு சேர்ந்தாலும் சரி, எல்லா தலைவர்களும் ஒன்றாக சேர்ந்து அந்த கட்சியின் தலைவரிடத்திலே பேசுவோம், நம்முடைய கோரிக்கைகளை வைப்போம், நமக்கு இத்தனை சீட்டு வேண்டும் என்று நாம் அவரிடத்திலே கேட்போம். நிச்சயமாக சாதிக்க முடியும் சகோதரர்களே. சத்திய மார்க்கத்திலே, தூய மார்க்கத்திலே இறைவனை மட்டுமே நாம் நம்பி வாழக்கூடிய மக்களாக இருக்கக்கூடிய நாம் இறைவனை நம்முடைய வணக்கத்திற்குரிய நாயனாக ஏற்றுக்கொண்ட சமுதாயம், இஸ்லாத்தை நம்முடைய வழியாக ஏற்றுக்கொண்ட சமுதாயம், இறுதி தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கை வழிநெறியை பின்பற்ற ஏற்றுக்கொண்ட சமுதாயம். நாம் பிரிந்து கிடக்க கூடாது. நாம் எல்லோரும் ஒன்று சேர்வோம் சகோதரர்களே. இந்த நேரத்தில் நமக்கு முன்னால் எந்த பிரிவினைகள் இருந்தாலும் சரி, மனமாச்சரியங்கள் இருந்தாலும் சரி, கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் சரி, அதையெல்லாம் ஒதுக்கி வைத்துவிட்டு நாம் எல்லோரும் ஒன்றுபடுவோம். ஒன்றுபட்டு நாம் கலந்தாலோசித்து உலமாக்களுடைய கண்ணியத்திற்குரிய உலமாக்களுடைய ஆலோசனைகளையும் கேட்டு, ஏனென்று சொன்னால் உலமாக்கள் நபிமார்களின் வாரிசுகள், கண்ணியத்திற்குரியவர்கள், மதிக்கக்கூடியவர்கள், மாண்புக்குரியவர்கள். அவருடைய வழிகாட்டலின் பேரிலும் எல்லா அமைப்புகளும், எல்லா இயக்கங்களும், எல்லா கட்சிகளும், முஸ்லிம் கட்சிகளும் ஒன்றாக இணைந்து உலமாக்களை இணைத்து நாம் நமக்கு சாதகமாக இருக்கக்கூடிய நம்முடைய இஸ்லாமிய சமுதாயத்தை, சிறுபான்மை சமுதாயத்தை யார் பாதுகாப்பாக நமக்கு எல்லா நேரங்களிலும் நம்மோடு இருப்பார்களோ அத்தகையவர்களை நாம் கண்டு இனம் கண்டு அவர்களிடத்திலே நாம் எல்லாம் சென்று, இல்லை இல்லை நாம் அங்கே செல்ல வேண்டியதில்லை, அவர்கள் நம்மிடத்திலே வருவார்கள். நம்முடைய ஒற்றுமையை கண்டால் அவர்கள் நம்மிடத்திலே வருவார்கள், அவர்களிடத்திலே பேசுவோம். இத்தனை எண்ணிக்கையில் நமக்கு சீற்று வேண்டும் என்று கேட்போம். இத்தகைய ஒரு சூழலை இந்த 2020 நாம் ஏற்படுத்துவோம் சகோதரர்களே. இன்னும் 3 மாதங்கள் இருக்கின்றன. 2020, 2021 ஏப்ரல் மே மாதத்திலே தேர்தல் வரும், சட்டமன்ற தேர்தல். நாம் அங்கே நாம் எல்லாம் களத்திலே இறங்க வேண்டும். மிக முக்கியமான ஒரு தேர்தல். கண்ணியத்திற்குரியவர்களே, இதயத்திலிருந்து வரக்கூடிய, என் உள்ளத்திலிருந்து வரக்கூடிய சில விஷயங்களை உங்களிடத்திலே நான் ஒப்படைத்து விட்டேன், அமானத்தை கொடுத்து விட்டேன். நாம் எல்லாம் ஒன்றிணைவோம். யாரும் யாரையும் தூற்றிவிட வேண்டாம். எல்லோரும் போற்றலுக்குரியவர்கள், எல்லோரும் கண்ணியத்திற்குரியவர்கள். அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா திருமறையிலே சொல்லிக் காட்டுகிறானே, யாரிடத்திலே தக்குவா இருக்கிறதோ அந்த தக்குவாவை கொன்றே அந்த அளவுகோல் யார் மிக்க சிறந்தவர்கள் என்பது. உடைகளால், நம்முடைய வெளிப்பார்வையால், நம்முடைய உணவுகளால், நம்முடைய உறைவிடங்களை வைத்து நாம் யாரையும் இவர் பெரியவர் அவர் பெரியவர் என்று சொல்லிவிட முடியாது. அல்லாஹ் உள்ளங்களை பார்க்கிறான், உடைகளை அல்ல, உங்கள் வெளி தோற்றங்களை அல்ல, உள்ளங்களை பார்க்கக்கூடிய ரஹ்மான். அல்லாஹும்ம யா முகல்லிபல் குலூப் சபித் குலூபனா அலா தீனிக் வ தாஅத்திக் வ ஈமானிக் வ இஸ்லாமிக். யா அல்லாஹ், எங்களுடைய கல்புகளை எல்லாம் ஒன்றிணைய செய்வாயாக. யா அல்லாஹ், ஒற்றுமையை தருவாயாக. எங்கள் தலைவர்களுக்கு மத்தியிலே ஒருமித்த கருத்தை கொடுப்பாயாக. சமுதாய நலனை மட்டுமே யா அல்லாஹ் பெரிதாக நம்பி இருக்கக்கூடிய தலைவர்களாக எங்கள் தலைவர்களை ஆக்கி அருள்வாயாக. சுயநலமற்ற தலைவர்களாக எல்லோரையும் ஆக்கி அருள்வாயாக. இறைவா, உன்னை வணங்கி வாழக்கூடிய நன்மக்களாக ஆக்கி அருள்வாயாக. எல்லோரோடும் இணங்கி வாழக்கூடிய தூய மக்களாக எங்களை ஆக்கி அருள்வாயாக. இல்லாதாருக்கு வழங்கி வாழக்கூடிய வள்ளல்களாக ஆக்கி அருள்வாயாக. யா அல்லாஹ், நாங்கள் நாட்டிலே சந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய துரதிருஷ்டவசமான ஆட்சியாளர்களால், அதிகாரங்களை கையில் வைத்திருப்பவர்களால், நீதிமன்றங்களால் நாங்கள் புறக்கணிக்கப்படுகிறோம். யா அல்லாஹ், எங்களை பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், எங்களை விரோதிகளிடமிருந்து எங்களை பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், உன்னை வணங்கி வாழக்கூடிய தூய்வர்களாக எங்களை என்றும் ஆக்கி அருள்வாயாக. எங்கள் மத்தியிலே ஒற்றுமையை தருவாயாக. நோய் நொடியற்ற வாழ்வை எல்லோருக்கும் தருவாயாக. சுபிட்சத்தை தருவாயாக. சந்தோஷத்தை தருவாயாக. மகிழ்ச்சியை தருவாயாக. அல்லாஹ்விடத்திலே இருகரம் ஏந்தி பிரார்த்திப்போம் நண்பர்களே, சகோதரர்களே, கண்ணியத்திற்குரிய தாய்மார்களே. எனவே ஒற்றுமை என்னும் கயிற்றில் நாம் பிடித்துக் கொள்வோம். லா தஹ்சன் இன்னல்லாஹ மஅனா, அல்லாஹ் நம்மோடு இருக்கிறான், அவனுக்கு மட்டுமே அஞ்சுவோம், கவலைகளை விட்டு விடுவோம். கௌசனா முஹியத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி கத்தஸல்லாஹு சிர்ரஉல் அசீஸ், ஆன்மீகத்தின் தென்றல், தௌஹீதின் தென்றல் முஹியத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொன்னார்கள், எல்லோருடைய உதவியும் அற்றுப் போகும்போது நமக்கு உதவக்கூடியவன் இறைவன். இறைவனிடத்திலே கேட்போம், நிச்சயமாக அல்லாஹ் நம்முடைய நாட்டங்களை நிறைவேற்றுவான். அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிகம் அதிகம் ஸலவாத்தை சொல்லுவோம். இன்ஷா அல்லாஹ் நாம் ஒன்றிணைவோம். நமக்கு என்றும் வெற்றிதான், நமக்கு என்றும் வெற்றிதான். நரே தக்பீர், அல்லாஹு அக்பர் சொல்லுவோம். தக்பீர், அல்லாஹ் பெரியவன், அல்லாஹ் பெரியவன், அல்லாஹ் பெரியவன். وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته.